சன்னாசி குளந்தருகே
பழைய பாதை அருகில் உள்ள
அருகில் உள்ள
சன்னியாசிகளை அருகில்
தனித்தனியே கூடாரங்கள்
கூடாரங்கள்
தங்குவது இடமதீபம். வடபத்து எந்த இடத்தில்
எந்த இடத்தில்
பொன்னி பரசி நடனக்காரி அவளுடைய குழுவினரும்
குழுவினரோ
மாளிகையில் முன்னே வந்து
அவளுடைய குழுவினரோ
குழுவினரும்
ஆலியின் முன்பில் வந்து
வாயில் காவலரே நாங்கள் ஆடல் பாடல் செய்ய வேணும்.
ஆயில் காவலனே ஆடல் பாடல் செய்ய வேணும்.
அந்த வார்த்தை காதில் கேட்டு
அந்த வார்த்தை காதில்
ஆகட்டென்று சம்மதித்து பொன்னி பரசியானவளை
முன்னி பரட்சியானவளை
நிலையமுடன் கூட்டி வந்து நாடக கீதம் பாடும்
நாடக கீதம் பாடும்
மாளிகை என் முன்பில் வந்து நிற்கிறாள் என்ற போது
நேராய் நின்ற போது
அப்பொழுதே மன்னவரும் ஆகட்டும் காண்போம் என்றார்.
ஆகட்டும் கண்டமென்றார்
அவளது இசை எதுவும் அண்ண நடையழகோ அவரும் வல்லமையோ தங்கத்தால் ஆனதொரு
தங்கத்தால் ஆனதுரை
மணிமேகலை இடைதனிலே காணாதே மன்னவனே
காணாது மன்னவரே
அழகிய நாட்டியத்தை இசையோ மன்னனுக்கு
இசையும் மன்னனுக்கு
எடுத்துரைக்க கூறி நின்றார். வாயில் காப்ப கூறியதை பாண்டிய மன்னன் தான் அறிந்தார். மன்னன் வந்து அமர்ந்திருக்க நேரம் வடக்குடி அருகே உள்ள சன்னியாசி குளத்தருகே வடவத்து என்ற இடத்தில் பாளையம் அமைத்து தங்கியிருந்தார் மன்னன் பாண்டிய மன்னன்.
அப்படி. ஆமா ஆமா சரி.
குலசேகர மன்னன் அங்கே அமர்ந்திருக்க நேரம் காடுகளை திருத்தி யானைகளுக்கு கட்டித்தரையும் குதிரைகளும் லாயமும் தனித்தனியே அமைத்தான்.
நேரத்திலே அமைந்து
அமைத்தார். அங்கே இவர்கள் அமைந்திருக்கக்கூடிய நேரம் வடவத்து என்ற இடத்திலே தங்கியிருந்தான்.
நேரத்தில் ஆ,
இதை கேள்விப்பட்டால் பொன்னிப்பரசி என்று சொல்லக்கூடிய ஒரு நடனக்காரி மன்னனின் பாளையத்தை கண்டு அங்கே ஆடல் பாடல் செய்து பரிசுகள் வாங்க வேண்டும் என்று சொல்லி நேராக புறப்பட்டு வந்தாள்.
ஓ நடனக்காரி. சரி. சரி.
மன்னனிடத்திலே செல்ல வேண்டும் என்று வாயில் காவலனை அழைத்து சொல்லுகின்றாள்.
என்ன சொல்லுகிறாள்?
ஐயா, என் பெயர் பொன்னிப்பரசி.
என்னம்மா? பொன்னி பரசி.
ஆமையா, ஆடல் பாடல்களை கற்றிருக்கின்றேன்.
சரி.
அதாவது நான் ஆட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன்.
ஆகா,
உங்கள் மன்னனிடத்திலேயே உத்தரவு வாங்கி வர வேண்டும்.
அப்படியா? சரி, அப்படியானால் கொஞ்சம் பொறுத்துக் கொள்ளுங்கள் அம்மா.
ஆ வருகின்றேன்.
இதோ நான் கேட்டு வருகின்றேன்.
ஓடோடி வந்தான். மன்னனிடத்திலே உத்தரவு கேட்டான்.
கேட்டால்
ஆகட்டும் என்று சொல்லி மன்னன் அழகாகவே சம்மதம் தெரிவித்தார் என்று சொன்னவுடனே அந்த பெண்ணானவள் அங்கே வாயில் காவலன் கூறியதை கேட்டு பாண்டிய மன்னன் முன்பிலே நாமல் நாட்டியமாடப் போகின்றோம்.
சரி. ஆமா. கேட்டு கண்டிப்பாக
சிறிது நேரத்தில் பொன்னிப்பரசி தன் குழுவினருடன் வந்தாள்.
வந்தாள்,
மன்னன் முன்பிலே வந்து வணக்கம் செய்தாள்.
செய்தாள்.
அழகாக அவளுடைய அழகை கண்டான் மன்னன்.
அடேங்கப்பா.
குலசேகர மன்னன் மதிமயங்கினான்.
ஆமாம்.
அப்போது சூரியன் அஸ்தமித்து விட்டதால் அரச சபை கலைந்தது.
சரி.
எனவே மன்னன் சொல்லுகின்றார், அன்று இரவு பொழுதில் கூடாரத்தில் தங்க வைக்க வைத்தார்.
என்ன சொல்றான்? சரி.
அடுத்த நாள் நீங்கள் நாட்டியமாடலாம்.
நம்ம நேரம் ஆயிட்டு இல்ல.
ஆமா.
ஆகட்டும் என்று மன்னன் கட்டளைப்படி படைத்தலைவர்களும் எல்லோரும் அந்த அமர்ந்திருக்கக்கூடிய நேரம் மங்காத பொன்னில் முத்து மணிக்கல் விரித்த சிம்மாசனத்தில் வீற்றிருந்த மன்னன் குலசேகரன் அவையோரை பார்த்தான், மந்திரியை பார்த்தான், எனது அருமை தம்பிமார்களை வரவழைத்தான்.
சரி. ஆமா. நேரத்திலே சரி. வரவழைத்து
நேற்று மாலை இங்கு வந்தாளே பூங்கொடியாள், அதாவது அந்த பெண்ணை நான் காண வேண்டும், அவளுக்கு பல விருதுகளை கொடுக்க வேண்டும் அப்படி என்று சொல்லுகின்றார்.
ஆமா. சரி. அம்மா. சரி.
ஆகட்டும் என்று சேவகர்கள் பொன்னிப்பரிசி தங்கியிருந்த கூடாரத்திற்கு சென்று மன்னவனின் உத்தரவை அவளுக்கு தெரிவித்தார்கள்.
ஆமா. அப்படி. சரி.
அவளும் வருகின்றாள். அரச சபையிலே வந்து நின்றாள் பொன்னிப்பரசி.
அப்படி.
பாண்டிய மன்னனை வணங்கினான்.
சரி.
அங்கே அழகாகவே ஆட்டத்தை ஆரம்பித்தாள்.
ஆ,
வாத்தியக்காரர்களும் திறமைகளை காட்ட இன்னிசை ஒலி அவளது ஆடல் பாடலுக்கு உயிர் ஊட்டியதாகவே இருந்ததாம்.
சரி.
பாண்டிய மன்னன் குலசேகரன் பொன்னிப்பரிசியின் ஆடல் பாடல் கண்டு மனம் குவிழ்ந்தான்.
ஆஹா.
தன்னுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமான மெய்காப்பாளனாகிய திருநீலகண்டனை அழைத்து ரகசியமாக சொல்லுகின்றான்.
அம்மா. சரி. என்ன சொல்றாரு?
பொன்னி பரிசை நன்கு அலங்கரித்துக் கொண்டு வந்து ஆட சொல்லுகின்றான்.
ஆ,
திருநீலகண்டன் மூலமாகவே மன்னனின் விருப்பத்தை அறிந்து பொன்னிப்பரிசியானவள் அலங்கரித்து வருகின்றாள்.
அறிந்து வந்தாள்.
ஆடல் பாடல்களை செய்தாள்.
ஆ, அம்மா.
பொன்மணி சிலம்பணிந்தாள். தண்டையும் காலிலிட்டு அழகாகவே வந்த நாட்டியத்தை செய்தாள்.
எட்டு. சரி.
நாட்டியத்தை கண்டவுடனே மன்னன் அதிசயித்து நிற்கின்றான்.
ஆ, ஆஹா.
காதல் கொண்டான்.
அம்மா.
அதாவது அவளை கண்டு காதல் கொண்ட மன்னன் இருக்கக்கூடிய நேரம் பொன்னி நடனம் ஆடி ஆடி பாடியபடியே அவளும் இருந்தாள்.
நேரம் சரி.
அவன் மீது காதல் கொண்டு இருக்க நேரம் மேலும் என்ன செய்கிறார் பாருங்கள்.
நேரம் என்னம்மா?
மன்னன் அவள் ஏது மொழி
ஏது மொழி
ஏது மொழி சொல்லுவானா?
மன்னனவள் ஏது மொழி
ஏது மொழி
அனவேனு சொல்லுவானா?
அடுத்திருந்த தோட்டத்திற்கு
தோட்டத்திற்கு
அவளையுமே அழைத்து செல்ல மண்டபத்தில் தானமர்ந்து
தானமர்ந்து
பொன்னிவரசியில் அழகை தானே மறைந்தார்.
மண்டபத்தில் தானிரண்டு
தானிருந்தை
பொன்னி பரசி நாட்டிது கண்டான்.
சொல்லி ஒரு நகை பேழை
நகை பேழை
எடுத்தவளிடம் கொடுக்க சொன்னார். மன்னவரும் இவ்வகையை
இப்பகையை
உந்தனிடம் கொடுக்க சொன்னார்.
நவனோ இப்பரிகை உந்தனிடம் கொடுக்க சொன்னான்.
மன்னன் நேராகவே வந்து அமைச்சரை வரவழைத்தார்.
வரவழைத்து
தன்னுடைய எண்ணத்தை மெதுவாக சொல்லுகின்றார்.
சரி.
சொல்லுகின்றார்.
ஆகட்டும் என்று ஒரு நகை பேழை கொடுத்து கொண்டு வந்தான் திருநீலகண்டன்.
கொடுத்து அண்டன்
நேராக கொண்டு வந்து பொன்னிப்பரசி இடத்திலே கொண்டு வைத்து சொல்லுகின்றார்.
எப்படி?
உன்னை காண இன்று இரவு என்னுடைய மன்னர் வருவார் என்று சொன்னார்.
இரவு சரி.
திருநீலகண்டன் சென்ற பிறகு பொன்னிப்பரிசி மன்னனை எண்ணி மெய் தளர்ந்தாள்.
ஆ
ஆஹா.
உள்ளம் தடுமாறினாள்.
சரி.
இன்று இரவு மன்னன் இங்கு வந்தால் என்ன விளைவு என்ன ஆகுமோ என்று கலங்கினாள்.
ஆஹா.
எனினும் அவள் பள்ளி அறையில் விளக்கேற்றினாள்.
அம்மா
சரி.
கட்டிலே வஞ்சனை மெத்தையிட்டாள்.
ஆமாம்.
மனம் தடுமாறி உறங்காமல் விழித்திருந்த மன்னன் வருகையை எதிர்பார்த்திருந்தாள்.
சரி.
இருந்தாள்.
திருநீலகண்டன் மன்னனுக்கு செய்தி சொன்னவுடனே இரவு நடு சாமத்திலே தரசியின் கூடாரத்திற்கு யாரும் அறியாமல் வருகின்றார்.
உடனே
வருகின்றார்.
சரிதான்.
மன்னனின் பட்டத்தரசி குலசேகரவல்லி அவரது தோழிமார்கள் எல்லோரும் உறங்கிக் கொண்டிருக்க
அம்மா
ஆமா.
சாம வேளையிலே குலசேகர மன்னன்
மன்னன்
மன்னல் அப்படி
பச்சை வடமெடுத்தணிந்து அதற்குடைய மாலைகளும் அணிந்து கூடாரத்திற்கு வந்து சேர்ந்தார்.
அணைந்து கொண்டு
அம்மா
அங்கே வந்தவுடனே கூடாரத்தின் வெளியிலே காவலாக திருநீலகண்டன் இருக்கின்றார்.
ஓஹோ.
மோகம் தீர்ந்து எழுந்த மன்னன்
மன்னன்
சரி.
அந்த பெண்ணோடு அங்கே உடலுறவை கொண்டு அங்கிருந்து புறப்பட்டு
சரி.
அம்மா
ஆபரணங்கள் எல்லாம் கொடுத்து பொன்னிக்கு அழகு பார்த்து
கொடுத்து
அம்மா
நேராகவே அவருக்கு அனைத்து பொன்னகைகளையும் கொடுத்து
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 இனிமேல் உன்னை நான் ஒரு நாளும் மறப்பதில்லை என்று ஆணையிட்டு சொன்னான்.
அம்மா
சரிதான்.
ஆகட்டும் என்று விடைபெற்றுக் கொண்டு புறப்பட்டான்.
அம்மா
ஆமா.
பொன்னியின் கூடாரத்தை விட்டு வெளியிலே வந்து காவலாக நின்றிருந்த திருநீலகண்டனுடன்
அம்மா
மன்னருடன்
வெள்ளி உதிக்கும் முன்னே விடிய ஐந்து நாளிகைக்குள்
ஆ
நாளைக்குள்
இருள் நீங்கும் முன்னே மன்னவன் மாளிகைக்குள் வந்து சேர்ந்தான்.
சரி.
இப்படி இருக்க நேரம் காலையிலே மன்னவரோ
நேரம் மன்னவனோ
அரச சபைக்கு செல்லலானா
காலையிலே மன்னவனோ
மன்னவனோ
அரச சபைக்கு செல்லலானா
பொன்னி பரிசி நீராடி
நீராட்டி
அரசன் முந்திய இரவு நேரம் அடுத்த நாளும் சபையில் வந்து
சபையில் வந்து
நடனமாட வேணும் என்றார்.
அந்த அடுத்த நாள் சபையில் வந்து
சபையில் வந்து
நடனமாட வேணும் என்றார்.
பொன்னி பரிசி அவையை விட்டு சென்ற வேளம் போன போது
போதே
மன்னனவன் ஏது செய்தான்?
மன்னனவள் எது செய்தான்?
ஆலயத்தில் தான் இருந்த ஆடல் அழகி பொன்னி பரிசு
ஆடல்களை பொன்னின் பெருசை
ஆடை கௌதாரி இன்பமுடன் அவள் இருக்க
இன்ப மண்டல் அவள் இருக்கே,
குழுவினரோடு வந்து அவளுக்கு விருந்தளிக்க
அவளுக்கு ஒரு இலைக்கு
விருந்தறிவன் தான் கொடுக்க விருப்பம் கொண்டேன் என்று உரைத்தார். போடு போடு. பொன்னி பரிசியானவள் அவையிலே நாட்டியக்காரியாக அங்கே இருக்கும் நேரம் பார்த்தார்.
நேரத்தில்
இந்த அதாவது சொல்லுகின்றார் திருநீலகண்டனை அழைத்து வேட்டைக்காரர்களின் சிறந்த தலைவனாகிய மானாதிரியானை அழைத்து வந்து உடனே வனத்திலே வேட்டையாடி நல்லதொரு காடை கவுதாரி முயல் போன்றவை வேட்டையாடி வர வேண்டும்.
என்ன சரி தலைவனாகிய வந்து ஆடி கண்டிப்பாக
அதாவது ஆடலரசி பொன்னி பரிசுக்கு விருந்து கொடுக்க வேண்டும் அப்படி என்று சொன்னவுடனே மன்னன் கூறியதை கேட்டவுடனே மன்னரை தொழுது கொண்டு விடைபெற்று வேட்டைக்காரர்களோடு வேட்டையாட வேண்டும் என்று புறப்பட்டான்.
கண்டிப்பாக உடனே கொண்டு ஆஹா
அவனுடன் வேட்டைக்காரர்கள் மட்டுமல்லாமல் துஷ்டன், புலியன், சோமன், பாஞ்சன், குமிண்டன் என்ற பெயர்களை உடைய வேட்டை நாய்களும் சென்றார்கள்.
அல்லாமல் ஆமா ஓ வேட்ட நாயகளாக கொண்டு வர்றாங்க.
வேட்டைக்காரர்களை ஈட்டி எரிசரங்கள் வளரடிகள் எல்லாம் எடுத்துக்கொண்டு நேராகவே வருகின்றார்கள்.
எடுத்துக்கொண்டு வந்து அம்மா
வருகிறார்கள் பாருங்கள். வடபத்து பாளையத்தில் பாளையத்தில்
பாளையத்தில்
புறப்பட்ட வேட்டைக்காரன்
வேட்டைக்காரர்
வடபத்து பாளையத்தில் பாளையத்தில் புறப்பட்ட வேட்டைக்காரன் வீட்டுக்காரன்
பாளையத்தில் வேட்டைக்காரர்
வேட்டை நாயை பிடித்து கொண்டு
பிடித்து கொண்டு
மேற்கு நோக்கி வழி வழியே வழி நடந்து வாரபோது மலையின் வடக்கு நோக்கி வேட்டையாடி கொண்டு வர
தனவழியே வாரபோதே வடக்கே நோக்கி கொண்டே வர
கொடுமுடி ஆறு கடந்து
ஆறு கடந்து
மாமலையில் பள்ளி கொள்ளும் பழி நம்பி கோவில் விட்டு மலை விட்டு கீழிறங்கி சுட்டு வெட்டி தான் தாண்டி
பள்ளி கொள்ளும் கோவில் விட்டு கீழே இறங்கி தாண்டாண்டி
தென்கிழக்கில் கோவில் கண்டார்.
கோவில் கண்டால்
வேட்டையாடி வரும் நேரம் ஒரு முயல் வெகுண்டோடு
வருநேரம் வெகுண்டோட
உடல் தளர்ந்து ஓடியது.
ஓடியது.
முயலை கண்ட ஆனந்த வேடை வரும்
போடு போடு.
முயல் வெகுண்டோடு
வெகுண்டோடை
முயலை கண்ட வேட்டை நாய்கள் அதை துரத்தி தானும் வந்தா.
வேட்டை நாய்கள் தானோ வந்தாள்
வேட்டை நாய்கள் கண்ட முயல் அக்காட்டில் இறந்த செய்தி இதற்கு நல்ல செடிகளெல்லாம் அடர்ந்த ஒரு புதருக்குள்ளே ஓடி போய் பதுங்கிக் கொள்ள
கண்ட அமையில் இறந்து செய்தி செடிகள் எல்லாம் புதறி கொள்ளை பதுங்கி கொள்ள
நாயடம் வந்து பார்த்து புதரை சுற்றி குறைத்திடுமா.
பற்றி பார்த்து குறைத்தீடுமா
திடீரென்று முயல் எழும்பி புதரை விட்டு வெளியில் வர
முயல் எழும்பி வெளியில் வரை
சீறி பாய்ந்து நாய்கள் நிற்க
நாய்கள் நிற்க
அங்குமிங்காய் பதறி ஓட. நேராகவே வேட்டையாட வேண்டும் என்று சொல்லி அங்கே வேடுவர்கள் வருகின்றார்கள்.
அடி என்று
வருகின்றார்கள்.
வந்தார்கள்.
வேட்டை நாய்களை கூட்டிக் கொண்டு இவர்கள் வேட்டை மார்க்கம் முடிந்து காட்டு பாதை வழியாக கடந்து இவர்கள் வரக்கூடிய நேரம் ஒரு முயலானது வெகுண்டு உடல் தளர்ந்து ஓடுகின்றது.
ஆம் முடிந்து வரும்போது
ஓடுகின்றது,
அடேங்க முன்னாடி ஓடிக்கிட்டு இருக்கு,
முயலை கண்டவுடனே வேட்டை நாய்கள் முயலை பின்தொடர்ந்து ஓடுகின்றார்கள்.
விரட்டி வந்து கொண்டிருக்கிறது.
ஓடுகின்றார்.
முயலும் விடாமல் ஓடிக்கொண்டிருக்கிறது, நாய்களும் துரத்துகின்றது.
ஆ சரி, ஓடி
நேராகவே ஓடி அப்படியே ஒரு புதருக்குள் வந்து ஓடி சென்று பதுங்கிக் கொண்டது அந்த முயலானது.
ஆ முயல்
நாய்கள் சுற்றி வந்து புதரை சுற்றி இருந்து அப்படியே சத்தமிடுகின்றது.
சத்தம் போட்டு பார்க்குது.
குரைக்க தொடங்கிய உடனே திடீரென்று அந்த முயலானது புதரை விட்டு வெளியிலே வந்து நாய்கள் மீது சீறி பாய்கின்றது.
ஆனது வந்து அடேங்கப்பா,
நாய்கள் அங்கும் இங்குமாக பறந்து ஓடுகின்றது.
முயல் வந்து நாயை பார்த்து சீருது.
ஆமா,
வேட்டை நாய்கள் ஏவி விட்ட நாய்கள் எல்லாம் வந்த வேகத்தில் முயலை பார்த்து,
ஒவ்வொரு பக்கமா திசை மாறி சிதறி ஓடிக்கொண்டிருக்கிறது.
அதாவது நாயை கண்டு முயல் தான் பயப்பட வேண்டும், முயலை கண்டு நாய்கள் பயந்து ஓடுகின்றது.
ஆனா இங்க பாத்தீங்கன்னா
முயல் அவ்வளவு வேகத்தோடு இருக்கின்றது.
ஆகா, என்ன என்ன ஒரு விந்தையாக இருக்கிறது.
அப்படி புதருக்குள் இருக்கக்கூடிய நேரம் செடி புதருக்குள்ளே வந்து பதுங்கி இருந்த முயலானது அங்கு இருக்கக்கூடிய நேரம் என்ன ஆகிறது பாருங்கள்.
நேரத்திலே ஆனது நேரம் என்னையா
புதருக்குள்ளே தான் இருந்த
தானிருந்த
புதுமை லட்சுமி அம்மை அவள்
புதறிக்குள்ளி தானிருந்தை
தானிருந்த
புதுமை லட்சுமி அம்மை அவள்
அவள்
கோயில் கொண்டே தானிருந்து
தானிருந்தி
அடைக்கலமதான் கொடுத்தார்.
அந்த கோவில் வண்டி தானிருந்தி
தானிருந்து
அடைக்கெல்லாம் தான் கொடுத்தார்.
முயலை பிடிக்க துரத்தி வந்து
துரத்தி வந்த
நாய்களும் வேடுவரும் வடகாளி
மேளக்கார அண்ணாவிகள் உடனே ஆலயத்துக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக் கொள்கிறார்கள். மேளக்கார அண்ணாவிகள் உடைய ஆலயத்துக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக் கொள்கின்றார்கள்.
முயலதையோ தான் பிடிக்க
தம்பிடிக்கு
வேடுவரும் துரத்தி வந்தார்.
அந்த முயலத்தையும் தம்பிடிக்கு
நான் பிடிக்க
வேண்டுவரும் ஓடி வந்தான்.
கண்டதொரு வீடு வரும்
கண்டதொரு வேடுவரும் வேட்டை நாய்களை பிடிக்க
வேட்டை நாய்களது பிடிக்க வாங்கி ஓடாமல்
பின்னாக்கி ஓடாமல்
பிடிக்க முயல்பவரை
பிடிக்க முயல்வரே
கடிக்க ஒரு விடமா
கடிக்க ஒரு மிடுமா
வேட்டை நல்ல காரர்களும்
வேட்டை நல்ல காரர்களும்
வேடுவரும் அருகே வர பாயும் புலி போல் பறந்து
பாய் புலி புல்வரந்தி
பாம்பு போல சீரிடுமா
பாம்பு போலி சீரிடுமா
நெடு நேரம் அவனுக்கும்
நெடுநீர பவதனையோ
இந்த முயலை பிடிக்க வந்து
இந்த முயலை பிடிக்க வந்து
வேதனைகள் தானம் பெற்று பல வீரர் கூடி நின்றார்.
தானமிட்டி பல்வியிலேர் கூடி நின்றார்.
முன்னறிந்த வழக்கத்திலோ
முத்தரிந்த பழக்கத்திலோ
யார் எது செய்தார்?
புதுமையாய் எது செய்தார்?
புலவர்கள் பாடி வைத்த
ஒருவர்கள் பாடி வைத்த
பல வேட்டை பரிசுகளோ
பல வீட்டு வரிசைகளோ
வேட்டைக்காரன் கூறியதை கேட்டதோரு வீடு வரும்
வேட்டைக்கார குறியதை கேட்டதோரு வேடுவரோ
என்ன பரிசு எனவளோ
பரிசை அனவரோ
மங்களம் ஒரு சிலம்பு ஆடி பாடி கொண்டிருந்தாள்.
ஒரு சிலம்பி ஆடி பாடி கொண்டிருந்தார்.
வேட்டை தலைவனானவனோ
வேட்டைக்கார நாடங்களும்
இலைகுலைய தன் சபையில்
இலங்குறைய கட்டளையில்
குலசேகரன் முன்பதிலே
என்பதிலே
இடையில் துண்டை தானே கட்டி
தான் எடுத்து
செய்தியெல்லாம் சொன்ன போது
செய்தியெல்லாம் சொன்ன போது
சொன்ன மொழி தன்னை கேட்டு மன்னவரே உமதுடைய
சொன்ன மொழி தன்னை கேட்டு மன்னவரி உமதுடைய
கட்டளையின்படியாக
கட்டளையின்படியாக
வேட்டையாட போனோமே, நாய்களை பிடித்து கொண்டு
வேட்டையாட போனோமே. நாய்களை பிடிக்கவானே
மன்னவரே வந்ததுதான்
மன்னவரி விடுதுகா
பள்ளி மாநகருக்கு வடகிழக்கில் புதர் கூட்டம்
பள்ளி மாநகருக்கு வடகிழக்கில் புத்தர் கூட்டம்
முயல் தான் பதுங்கி அதை பிடிக்க முயன்ற போது
துண்டு மயில் தம்பதங்கி அது வேடிக்கை போன போது
பாம்பு போல சிறியது
பாம்பு போல சிறியது
எந்த முயல் வீடு வரும்
எட்டு முயல் வேடுவரோ
அவர்களிடமே உரைத்த மொழி
அவரிடம் ஒரு இந்த மொழி
அன்புடனே தான் கேட்டு
அன்புடனே தான் கேட்டு
வடவத்தை தானும் விட்டு
தளபதி தானமிட்டு
சன்னியாசி குளம் கடந்து பெரிய குளம் தாண்டி ஐயன் கோயில் தான் கிடந்து எல்லையுடன் குமரன் வாழும்
சன்னியாசி மரம் பெரிய கோலம் தாண்டி ஐயன் கோவில் தான் கடந்து நல்ல குமார் வாழ்வோம்
எல்லையூர் தனிலே வந்தாள்.
பள்ளியூர் தண்ணிலே வந்தார்
சேவகரோ நாயடமாய் இருந்த நல்ல சோலை கட்டி சுற்றி வலை தானே கட்டி
ஐயரும் ஐயருமாய் இருந்த நல்ல சிவனை கண்டு சுத்தி வல்லையில் தானே கட்டி
சிலர் வில்லை அம்பைதான்
சேரவில்லை நம்மை என்றார்
அம்பைது தானே நிற்க
அம்மையவள் தன்னடங்க
தப்பி ஓட விடாமல்
தப்பி ஓட விட்டாமல்
புதரை சுற்றி நெருங்கி நின்றாள்.
சுத்தி வணங்கி நின்றார்.
படை வீர தான நிற்க
பல வீர தானிருக்க
அங்கு வந்த மன்னவனோ வேட்டை நல்ல காரர்களோ நாயிடம் முயல் பிடிக்க
அங்க வந்த மன்னவனோ வேட்டமில்லக்காரர்களோ பிடிக்க
தயாராய் இருப்பதையோ புதரை நோக்கி தான் கடந்து
இருப்பதையோ கோட்டை தங்கடந்து
வெளிவிட்டு நின்றதொரு
கோட்டை நின்றவரே
நின்றதொரு மன்னவனோ
நின்றவரே மன்னவரோ
அதிகாலம் என்று எண்ணி
யாரோ என்று எண்ணி
வீரமுடைய நாய்களையோ
வீரமுடைய நாய்களையும்
விரட்டி பாய்ந்து கடித்து விரட்டி காரணம்தான் என்னவென்று
வெற்றி வாய்ந்து பிடித்து கட்டி காரணம் தாங்க அழைத்து வந்து
கருத்துடனே பார்க்க நேரம்
கருத்துடனே மறக்க நேரம்
சோதிடரை வரவழைத்து
சோதரரை வரவழைத்து
சொல்விரச்சுவாம் பார்ப்பானா.
சொல்வரச்சோம் பப்பானா
அப்பொழுது சோதிடரோ
அப்பொழுது சோதிடனோ
ஒரு மொழி சொல்லுவானா.
ஒரு மொழி சொல்லுவானா
படைத்தளபதி இடத்தில்
படுதலைவர் என்னிடத்தில்
சுற்றி வலை கட்டுமென்றார்.
சுத்து வலை கட்டமன்றா
மன்னனிட உத்தரவை
உத்தரவை.
ஏற்ற நல்ல தளபதியோ
ஏற்ற நல்ல தளபதியோ
புதரை சுற்றிருந்த
சுத்தி வந்த
ஆடமரம் வெட்ட செய்தான்.
ஆடமர்றாவிட்டு செய்தார்.
புதையாக்கி சுத்தம் செய்து
சுத்த செய்து
இருந்திருக்கும் புதரை வெட்ட
குமாரிவிட்ட
புதுமை லட்சுமி அம்மையவள் புதருக்குள் இருந்து தோன்ற
அம்மா புதுமை லட்சுமி அம்மையவே அந்த புதருக்குள் இருந்து தோன்ற
அம்மை அந்த லட்சுமியாள் பச்சை நிறமேனியவோ
லட்சுமியா அந்த மங்கி அந்த லட்சுமியாய் மஞ்சள் நிறமேனியுமா
லட்சுமியாள் அத்து நல்ல பற்களுடன்
பற்களோட
அழகிய வாயாலே ஆறு நல்ல கரங்களையோ உடையதோரு அம்மையவள்
அம்மா உடையதோரு அம்மையவள்
திரிசூலம் ஒரு கையிலே.
திரிசூலம் கையிலே.